தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் பாஜகவுடனான தனது உறவை முறித்துவிட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து புதிய அரசியல் செயல் திட்டங்களை தீவிரமாக செயல்படுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. பாஜகவிடம் போதிய மரியாதை கிடைக்கவில்லை என்ற காரணத்தை குறிப்பிட்டு ஓபிஎஸ் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இது மட்டுமல்ல, பாஜக தேசிய தலைவர்கள் மோடி மற்றும் அமித்ஷா ஆகியோரை சந்திக்க முயற்சி செய்தும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்ற ஏமாற்றம் அவருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து பாஜகவுடனான உறவுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். பாஜகவுடன் உறவை முறித்த ஓபிஎஸ் அடுத்த சில மணி நேரங்களிலேயே திமுக தலைவர்களின் வாசலை தட்டினார். ஆழ்வார்பேட்டையில் உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இல்லத்தில் அவரது மகனும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் நேரில் வரவேற்று ஓபிஎஸ் குழுவை உள்ளே அழைத்துச் சென்றது பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கிடையே தலைவர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழக தரப்புடனும் ஓபிஎஸ் தொடர்பு கொள்ள முயற்சித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. ஆனால் இதுவரை எந்த ஒரு நேரடி சந்திப்பும் நிகழவில்லை என்பதை ஓபிஎஸ் தெரிவித்துள்ளார். விஜயுடன் பேசவில்லை, விஜயும் என்னிடம் பேசவில்லை என்று அவர் தெளிவாக கூறியிருக்கிறார். ஆனால் விஜய்க்கு அரசியல் ஆலோசனை அளித்து வரும் ஜான் ஆரோக்கியசாமியிடம் ஓபிஎஸ் தரப்பு அணுகியதற்கு பிறகு டிசம்பர் வரை பொறுங்கள் என்று பதில் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது விஜய் டிசம்பர் மாதத்தில் மக்கள் சந்திப்பு பயணத்தை முடித்த பிறகு கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்க வாய்ப்புள்ளது என்பதை குறிக்கிறது. இந்நிலையில் திமுகவோ தமிழக வெற்றி கழகமோ அல்லது புதிய அமைப்போ என்ற முடிவுக்கு வராமல் இருப்பதால் ஓபிஎஸ் தனது குழுவுடன் ஒரு புதிய கட்சி அல்லது அமைப்பை உருவாக்கும் திட்டத்தில் இருப்பதாகவும் அதைத் தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட அதிக வாய்ப்பும் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. இதனால் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்கான ஓபிஎஸ் தனக்கே உரிய இடத்தை பெற பல்வேறு கதவுகளை தட்ட தொடங்கிவிட்டார் என்று தெரிகிறது. கடந்த நாட்களில் பாஜக அதிமுகவுடன் ஏற்பட்ட பிளவுகளின் பின்னணியில் ஓபிஎஸ் தன்னை ஒரு தனி அரசியல் சக்தியாக நிரூபிக்க முயற்சிக்கிறார் என்பது தெளிவாகி வருகிறது. இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.